ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். திண்டுக்கல் PVR Realestate சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறோம். நம்மளோட சேனலை இப்போ தான் முதல் முறையாக பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி லைக் பண்ணுங்கள். இந்த இடத்தோட முழு வீடியோ பார்க்குறதுக்கு முன்னாடி நம்மளோட சேனல் நோட்டிஃபிகேஷன் பட்டனை மறக்காமல் ஆன் பண்ணி வைங்க. அப்போ தான் நாங்கள் அடுத்தடுத்து போடக்கூடிய வீடியோக்கள் உங்களோட நோட்டிஃபிகேஷன் உடனே வந்து சேரும். இந்த இடத்தோட ஃபுல் டீட்டெயில் சொல்கிறேன், ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். அப்படி ஸ்கிப் பண்ணி பார்த்தீங்க அப்படின்னா இந்த இடத்தோட முழு விவரம் தெரியாமல் போயிடும். இந்த இடம் எங்கே அமைஞ்சிருக்கு பார்த்தீங்கன்னா திண்டுக்கல் மாவட்டம் ரெட்டியார்சத்திரம் என்ற பகுதிக்கு அருகாமையில் அமைஞ்சிருக்கு. திண்டுக்கல் டு பழனி 4 வழிச்சாலையிலேருந்து சரியாக பார்த்தீங்கன்னா ஒரு 6 to 7 kilometre டிஸ்டன்ஸில் இந்த இடம் லொக்கேட் ஆகிருக்கு. கட்ரோடு பேஸ்லேருந்து 40 அடி தொலைவில் மண் பாதையில் இந்த இடம் இருக்குது. இந்த இடத்தோட மொத்த பரப்பளவு பார்த்தீங்கன்னா 6 ஏக்கர் 50 சென்ட்டு. ஒரு அழகான செம்மண் நிலம். இடம் பார்த்தீங்கன்னா ஒரே ஒரு சதுரமாக வந்துடும். இந்த இடம் பார்த்தீங்கன்னா நமக்கு வாஸ்து பார்க்குறவங்களுக்கு ஒரு நல்ல இடம். ஏன்னா மேற்கு மேடாகவும் கிழக்கு சரிவாகவும் இருக்குது. இந்த இடம் பார்த்தீங்கன்னா கிழக்கு சரிவாக இருக்குது. இந்த பகுதியில் வாட்டர் சோர்ஸ் ரொம்பவே நல்லாயிருக்கும். ஏன்னா மலைக்கு அருகாமையில் அமைஞ்சிருக்கிறதுனால கிரவுண்ட் வாட்டர் சர்வீஸு ரொம்ப நல்லாயிருக்கும். இபி கனெக்ஷன் இந்த இடத்துக்கு அருகாமையில் இருக்கிறதுனால நமக்கு ஒரு போர் போட்டு சர்வீஸ் வாங்கிட்டோம்னா போதும், நமக்கு பிடிச்ச மாதிரி விவசாயம் பண்ண ஆரம்பிச்சுக்கலாம். தோப்புகளும் உருவாக்கிக்கலாம். இந்த இடம் பண்ணைகள் வைக்க ஒரு நல்ல இடம். கோழி பண்ணை, கறிக்கோழி பண்ணை, முட்டைக்கோழி பண்ணை, ஆடு மாடு பண்ணைகள் வைக்க இது ஒரு நல்ல இடம். ஏன்னா ஊருக்கும் கொஞ்சம் ஒதுப்புறமாக இருக்கிறனால, மலைக்கும் கொஞ்சம் அருகாமையில் இருக்கிறனால ஆடு மாடு கோழி பண்ணைகள் வைக்க இது ஒரு நல்ல இடம். இந்த வீடியோ பிடிச்சுன்னா மறக்காமல் லைக் பண்ணுங்கள். ஆடு பண்ணையெல்லாம் வச்சோம் பார்த்தீங்கன்னா ஒரு சம்பளையால் போட்டாவே போதும். மலையில் ஓட்டிட்டு மேய்ச்சலுக்கு ஓட்டிகிட்டு போயிட்டு திருப்பி வந்து கொண்டு வந்து பண்ணையில் அடிக்க இது ஒரு நல்ல இடம். இது வரைக்கும் நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். இந்த இடத்துக்கு ஓனர் கேட்கக்கூடிய ப்ரைஸ்ன்னு பார்த்தீங்கன்னா ஒரு ஏக்கருக்கு 17 லட்சம் சொல்கிறாங்க. நேராக வாங்க, இடத்த பாருங்கள். பிடிச்சேன்னா டேரெக்டாக ஓனர் டு ஓனர் பேசிக்கலாம். இது எந்த ஒளியும் மறைவில்லை. உங்களோட சப்போர்ட்டு எங்களுக்கு என்றைக்கு வேணும். எங்களால் முடிஞ்ச அளவுக்கு உங்களுக்கு விலையை குறைச்சி பேசி நாங்கள் வாங்கி தரோம். நேராக வந்து விசிட் வந்து பாருங்கள். லொக்கேஷன் கேட்காதீங்க. டைரெக்டாக வந்து இடத்த பார்த்தா தான் உங்களுக்கு பிடிக்குதா பிடிக்கலையா என்னன்றது தெரியும்.
இந்த இடத்த பற்றி மேலும் தகவல் திரும்ப டிஸ்பிளே ஒரு நம்பருக்கு கால் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.